நியாய விலை கடையில் நடந்த அவலம், அதிர்ச்சியில் பொதுமக்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நெடுமுடையான் கிராம பகுதியில் அரசு நியாய விலைக் கடை செயல்பட்டு வருகிறது. நீண்ட நாட்களாகவே அரசு நியாய விலைக் கடையில் வழங்கப்படும் பொருட்கள் தரமானதாக இல்லை என பொதுமக்கள் அதிகாரிகளிடம் முறையிட்டு வந்துள்ளனர். ஆனால் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் அதிகாரிகள் அலட்சியமாக இருந்துள்ளனர். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை அன்று கிராம மக்கள் ரேஷனில் பொருட்களை வாங்கச் சென்றுள்ளனர். அப்போது துவரம் பருப்பை வாங்கிய மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். துவரம் பருப்பு கட்டிப்பிடித்து கெட்டுப்போய் புழுவுடன் இருந்ததை பார்த்து அதிர்ந்த மக்கள் கெட்டுப்போன பருப்பை போட வேண்டாம் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வேறு பருப்பை கொண்டு வந்து போடுங்கள் என கிராம மக்கள் கேட்டபோது அதெல்லாம் முடியாது என நியாய விலைக்கடை விற்பனையாளர் ஏளனமாக பேசியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கட்டிப்பிடித்து கெட்டுப்போய் இருந்த துவரம் பருப்பு பற்றிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. வீடியோ வைரலான பின்பும் அரசு அதிகாரிகளோ ரேஷன் கடை ஊழியர்களோ தரமான துவரம்பருப்பை வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே தங்களுக்கு தரமான ரேஷன் பொருட்களை வழங்க விளம்பர அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மோடி அவர்களை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒற்றை கொள்கையில வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். திருமாவளவனும் அந்த கட்சியை சார்ந்தவர். மொத்தமா சொல்லணும்னா வேஸ்ட் இல்லையா, வேஸ்ட். அதனால இன்னைக்கு உண்மையின் பக்கம், நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பக்கம் தமிழ்நாட்டு மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா. மாற்றம் வேண்டும் என்பதை உறுதியாக நம்புகின்றார். நிச்சயமாக தமிழகத்திலே நம்முடைய சமகாலத்திலே இந்த மாற்றம் நடக்க வேண்டும் என்று நம்புகின்றார். அடுத்து இளைஞரணி திமுக தீர்மானம் போடுறாங்க சேலத்துல. அந்த தீர்மான நகல் எடுத்துட்டு வாங்க ஐயா. இந்த திமுக தீர்மானம் போட்ட நகல் எடுத்துட்டு வாங்க. இளைஞரணி சேலத்துல பத்திரிகை நண்பர் பாருங்க, ஃப்ரண்ட்ல நம்ம நண்பர்கள் இருக்கிறாங்க. ஒரு நண்பர் கேட்டாருன்னு, இந்த இளைஞரணி மாநாட்டை பத்தி சொல்லிட்டு போனேன்னு. நான் சொன்னேன், நான் வாய் சொன்ன தப்பா போயிரு, வேண்டான்னு. ஆல்ரெடி எழுத்து அவன் எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறான், அவரது மீசக்காரர் வேற கிளம்பி வந்துருவார், அமைதியா இருக்கணேன். பத்திரிகை நண்பர் சொன்னார், அதெல்லாம் எல்லாம் நீங்க பேசிட்டு தான் போகணும். சரி ரைட், கேட்டாங்க, நம்ம வாய் சும்மா இருக்காது, பேசுவோம் அப்படின்னு. திமுகவினுடைய இளைஞரணி மாநாட்டை ஒரே வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்றால், அக்கா கொடியேத்த, அண்ணன் மகிழ, அண்ணன் மகன் மேடையிலே நிற்க, அண்ணனுடைய பேரன் முதல் இருக்கையிலே அமர, அண்ணனுடைய மனைவி அதை பூரித்து ரசித்து பார்க்க, ஆட்டு பிரியாணியோடு அந்த மாநாடு இனிமையாக நடந்ததுதாங்க சொல்லணும். வேற இந்த மாநாட்டை பத்தி நான் என்னையா சொல்லுவேன்? சகோதர சகோதரர், எதற்காக நான் திமுகவின் மீது எவ்வளவு வெறியோடு இருக்கின்றேன், அவர்கள் அரசியலில் இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றேன் அந்த கட்சி என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல ஒரு தொண்டர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய அரசியல் கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா.